Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளோட வளர்ப்புல நிறைய விஷயம் கூர்ந்து கவனிக்கணும் பெற்றோர்கள். அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துமே பார்த்து பார்த்து பண்ணணும், குறிப்பா அவங்களுடைய ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும். இதுல முக்கியமான விஷயம் பற்கள். அவங்களுடைய பற்களோட ஆரோக்கியத்தை பெற்றோர்கள் கண்டிப்பா கூர்ந்து கவனிக்கணும், பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சிரிக்கும் போது பற்கள்ல வந்து சொத்தை இருக்கிறது நம்மளுக்கு அப்படியே அப்ரப்டா தெரியுது. நிறைய குழந்தைங்களுக்கு இந்த ஓரல் ஹைஜீன் ஒழுங்கா மெயின்டைன் செய்யப்படலை அப்படின்னே சொல்லலாம். குழந்தைங்களோட ஓரல் ஹைஜீன் ரொம்பவே முக்கியம். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு எதனால சொத்தை வருது அப்படின்னு தெரியுமா? இதுல நம்பர் 1 காரணம் பால் குடிக்கிறதால அப்படின்னு சொல்றாங்க. பால் குடிக்கிறது பல்லுக்கு நல்லது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பால் பல்லுக்கு நல்லது, ஆனா அதுல கலந்திருக்கிற இனிப்பு இருக்கு இல்லையா, அது பற்கள்ல இருக்கிற பாக்டீரியாவோட சேர்ந்து செயலாற்றி சொத்தைய உருவாக்குது. பால்ல கலந்திருக்கிற இனிப்பு, அதாவது இந்த சுகர், சில பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல குழந்தைக்கு புட்டிப்பால் கொடுத்துட்டு அப்படியே தூங்க வச்சிடுவாங்க. அந்த பால்ல கலந்திருக்கிற இனிப்பானது குழந்தைங்களுடைய பற்கள்ல இருக்கிற பாக்டீரியாவோட கலந்து செயல் செஞ்சு அதுக்கப்புறம் அது பற்கள்ல சொத்தை உருவாக்குறதுக்கு வழிவகுக்குது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, பெற்றோர்கள் குழந்தைங்களுக்கு பால் கொடுத்துட்ட பிறகு மறக்காம அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும், குடிக்கிறதுக்கு அவங்க வாயை கொப்பளிக்க வைக்கணும். இந்த மாதிரி செய்யறதன் மூலியமா சொத்தையிலிருந்து குழந்தைங்களை காப்பாத்திக்க முடியும். மேலும் குழந்தைங்களுக்கு சொத்தை வரத்துக்கு பல காரணங்கள் இருக்கு. குறிப்பா சாக்லேட். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு உணவுப் பொருள்னா அது சாக்லேட் தான். ஸோ இந்த சாக்லேட், கேக், பிஸ்கெட் இதெல்லாம் குழந்தைங்க நிறைய எடுத்துக்கும் போது அது அப்படியே வாயில தங்கிடும் பொழுது சொத்தை உருவாகுது. இதனால குழந்தைங்க சிரிக்கும் போதும் சரி, அவங்க பேசும்போதும் சரி, அவங்களுக்கு பற்கள்ல வலி ஏற்படுறது ஒரு பக்கம், பார்க்கறதுக்கு அது நல்லாவும் இருக்க மாட்டேங்குது, குழந்தைங்களுடைய அழகையும் அது கெடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்ஸ் குழந்தைங்க இப்போ பால் குடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பெற்றோர்கள் அவங்களுடைய விரல்ல துணியை சுத்திட்டு குழந்தைங்களுடைய பற்களை கிளீன் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தைங்க சாக்லேட், கேக், பிஸ்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எந்த இனிப்பு வகை சாப்பிட்டாலும் அதுக்கப்புறம் வாய் கொப்பளித்து விட்டு நார் சத்துக்கள் நிறைந்த பழங்களையோ காய்கறிகளையோ சாப்பிடலாம். இப்படி நார் சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளையும் பழங்களையும் குழந்தைங்க எடுத்துக்கும் பொழுது அது பற்களை சுத்தம் செஞ்சிடும். குழந்தைங்களுடைய பற்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு ஒரு 6 வயசு 7 வயசு ஆகுது அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ப்ரஷ் கொடுத்துட்டு அவங்களுக்கான பேஸ்ட் கொடுத்துட்டு அவங்கள தினமும் காலை இரவு 2 வேளை ப்ரஷ் செய்கிற பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி எந்த உணவு சாப்பிட்டாலும் மறக்காம வாய் கொப்பளிக்கிற பழக்கத்தையும் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யறதன் மூலியமா குழந்தைங்களுடைய பற்களின் ஆரோக்கியம் சீராக மெயின்டைன் செய்யப்படும். இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.